அன்பிற்கினிய சமண சொந்தங்களை வணங்குகிறேன். ஏலாதியினுடைய இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாவது செய்யுளை பார்க்க போகிறோம். கடந்த இருபது செய்யுள்களிலுமே இல்லறத்தார் கடைபிடிக்க வேண்டிய, தலைமை பண்பிலே இருக்கவர்கள் கடைபிடிக்க வேண்டிய குணநலன்களை எல்லாம் போற்றி புகழ்ந்து வந்த ஏலாதி சற்றே திசை மாறி வீடு பேற்றினுடைய இயல்பை இங்கே இயம்புகிறது. சமணம் விரிவாக பேசுகின்ற நிலையாமை கொள்கையை ஏலாதி தனக்கே உரிய பாணியிலே இங்கே விளக்குகிறது. உலகில் எதுவுமே நிலை இல்லை, வீடு பேறு அடைந்த உயிர்கள் மட்டுமே நிலை பெற்றது என கூறுகிறது. ஏலாதியினுடைய இருபத்தி ஓராவது செய்யுள். இளமை கழியும் பிணி மூப்பு இயையும் வளமை வலி இவை வாடும் உளநாளால் பாடே புரியாது பால் போலும் சொல்லினாய் வீடே புரிதல் விதி. பால் போன்று இனிய சொற்களை பேசுகின்ற பெண்ணே, வாழ்நாளில் இளமை பருவம் நிலையானது அல்ல, அது விரைந்து கடந்துவிடும். பின் நோயும் முதுமை பருவமும் வந்து சேரும். செல்வமும் உடல் வலிமையும் கூட சிறிது சிறிதாக குறைய துவங்கும். எனவே இளமையோடு பிணி மூப்பு செல்வம் செல்வாக்கு இருக்கும் போதே பிறருக்கு துன்பம் தருகின்ற செயல்களை செய்யாமல் வீடு பேறு அடைவதற்குரிய நற்செயல்களை மேற்கொண்டு ஒழுகுதலே வாழ்தல் என்பதன் விதிமுறை ஆகும் என்று கூறுகிறது இருபத்தி இரண்டாவது செய்யுள். வாழ் அஞ்சான் வன் கண்மை அஞ்சான் வனப்பு அஞ்சான் ஆள் அஞ்சான் ஆம் பொருள்தான் அஞ்சான் நாள் எஞ்சா காலன் வரவு ஒழிதல் காணின் வீடு எய்திய பாலின் நூல் எய்தப்படும். ஒருவன் வாழ்நாளில் எதற்கும் அஞ்சாதவனாக இருக்கலாம். பகைவரின் வாழ் வீச்சிற்கு அஞ்சாதவனாக இருக்கலாம். பகைவரின் கொடுஞ்செயலுக்கு கூட அஞ்சாதவனாக இருக்கலாம். உயர்ந்த தோற்றப்பொலிவுக்கு விளங்குகின்ற பலசாலிகளுக்கு அஞ்சாமல் இருக்கலாம். உடல் உரம் பெற்றவரிடம் அஞ்சாமல் இருக்கலாம். செல்வம் செழிப்பு கண்டு கூட அஞ்சாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு மணித்துளி கூட தவறாமல் தாமதம் செய்யாமல் ஆயுள் முடிந்ததும் நம்மை பற்றி போக வருகின்ற யமதூதன் வந்துவிடுவான் என்ற செய்திக்கு அஞ்சியே ஆக வேண்டும். எனவே முக்தி நலம் தரும் அறிவு நூல்கள் கூறும் கருத்துக்களை கேட்டு அதன் வழி நடத்தல் வேண்டும் என ஏலாதி கூறுகிறது. இனி அடுத்த பதி அடுத்த பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்புடன் தேவ ஜெயசுந்தரன், கடலூர்.